அனைவருக்கும் வணக்கம். Ponmudi கடந்த 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சி காலத்தில் உயர்கல்வி மற்றும் கனிம வளத்துறை அமைச்சராக இருந்தபோது வருமானத்துக்கு அதிகமாக 1,72,00,000 ரூபாய் அளவுக்கு சொத்து குவித்ததாக அவர் மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி இருவருக்கும் எதிராக அதிமுக ஆட்சி காலத்தில் விழுப்புரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் 2011ஆம் ஆண்டு ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். விழுப்புரம் மாவட்ட தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடந்தது. பின்னர் விழுப்புரம் மாவட்ட ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்துக்கு வழக்கு கடந்த 2015ஆம் ஆண்டு மாற்றப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதி சுந்தரமூர்த்தி இந்த வழக்கில் Ponmudi விசாலாட்சி மீதான குற்றச்சாட்டுக்கள் நிரூபிக்கப்படவில்லை என்று கூறி இருவரையும் விடுதலை செய்து கடந்த 2016ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தீர்ப்பு அளித்தார். இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை கடந்த 2017ஆம் ஆண்டு மேல்முறையீடு செய்தது. பல ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த இந்த வழக்கு விசாரணை இறுதியாக நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு நடந்து வந்தது. நிறைவாக அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஜெயச்சந்திரன் கடந்த 19ஆம் தேதி வழங்கிய தீர்ப்பில் விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கை மேலோட்டமாக விசாரித்திருக்கிறது. வருமானத்துக்கு அதிகமாக 1,72,00,000 ரூபாய், அதாவது 64.9% அளவுக்கு அமைச்சர் Ponmudi யும் அவரது மனைவி விசாலாட்சியும் சொத்து குவித்துள்ளதாக ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சுமத்தியுள்ள குற்றச்சாட்டுகள் சரிவர நிரூபணம் ஆகியுள்ளது. ஆனால் அவர்களது வருமானத்தை தனித்தனியாக பிரித்து பார்த்து வருமான வரி கணக்கு அடிப்படையில் இருவரையும் சிறப்பு நீதிமன்றம் விடுதலை செய்தது அடிப்படையிலேயே தவறு. பொது ஊழியரான அமைச்சர் Ponmudi க்கு கணக்கில் காட்டப்படாத வகையில் வந்த வருமானம் மூலம் அவரது மனைவி விசாலாட்சி பல்வேறு சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளார். இதன் மூலதன வருமானத்தை சிறப்பு நீதிமன்றம் கவனத்தில் கொள்ளவில்லை. எனவே இந்த வழக்கில் இருவரும் குற்றவாளிகள் என்பதால் தண்டனை விவரங்கள் டிசம்பர் 21ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று கூறியிருந்தார். இதைத் தொடர்ந்து டிசம்பர் 21ஆம் தேதி காலை 10:30 மணியளவில் Ponmudi யும் அவருடைய மனைவி விசாலாட்சியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி முன்பாக ஆஜராகி இருந்த நிலையில் தண்டனை விவரத்தை நீதிபதி ஜெயச்சந்திரன் அறிவித்தார். இது திமுகவினரை பலத்த அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஏனென்றால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்பிரிவு 8 கீழ் உட்பகுதி 1 படி ஊழல் தடுப்பு போன்ற சட்டங்களின் கீழ் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டாலே சம்பந்தப்பட்ட மக்கள் பிரதிநிதி உடனடியாக தகுதி இழப்புக்கு உள்ளாக நேரிடும். குற்றவியல் வழக்கில் 2 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட எம்பி எம்எல்ஏக்களை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே உச்ச நீதிமன்றமும் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதுபோல இந்த வழக்கில் சிறை தண்டனையை அனுபவித்து விடுதலை செய்யப்பட்டாலும் அதன் பிறகு 6 ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது.
தற்போது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் Ponmudi குற்றவாளி என உயர்நீதிமன்றம் அறிவித்து 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதித்திருப்பதால் அவர் தனது MLA அமைச்சர் பதவியை உடனடியாக இழக்கும் நிலையும் ஏற்பட்டுவிட்டது. Ponmudi க்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனை, அபராதம் ஆகியவற்றின் அடிப்படையில் பார்த்தால் இந்த வழக்கில் அவர் மேல்முறையீட்டுக்கு சென்றாலும் கூட சாதகமாக தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றே கருத தோன்றுகிறது. ஏனென்றால் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு தற்போது தண்டனையும் அபராதமும் விதிக்கப்பட்டு விட்டதால் Ponmudi திருக்கோவிலூர் தொகுதி MLA பதவியை இழந்து விட்டதாகவே அர்த்தம். உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து குற்றவாளி என்ற தீர்ப்புக்கு தடை பெற்றால் மட்டுமே அவரால் பதவியில் தொடர முடியும். அதுவரை அவர் பதவியில் நீடிக்க முடியாது. ஆனால் மேல்முறையீட்டில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்குகளில் அரசியல் கட்சிகளின் குற்றவாளிகள் யாருக்கும் இதுவரை பெரிய அளவில் தண்டனை குறைப்பு செய்யப்பட்டதாக தகவல் எதுவும் இல்லை. ஒருவேளை இதில் Ponmudi தப்பினாலும் கூட இதே போன்று இன்னொரு வழக்கில் அவருடைய தலைக்கு மேலே கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. கடந்த 1996 முதல் 2001 ஆண்டு வரையிலான திமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக Ponmudi இருந்தபோது வருமானத்துக்கு அதிகமாக 1,36,00,000 ரூபாய் அளவிற்கு சொத்து குவித்ததாக அவருக்கும் அவருடைய மனைவி விசாலாட்சிக்கும் எதிராக 2002 அதிமுக ஆட்சியில் ஊழல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வந்த இந்த வழக்கு அவசர அவசரமாக வேலூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டதில் இருவரையும் அந்த நீதிமன்றம் கடந்த ஜூன் மாதம் விடுதலை செய்தது. இந்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்யும் விதமாக உயர் நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்காக எடுத்து விசாரித்து வருகிறது. நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு நிலுவையில் உள்ள இந்த வழக்கின் மீது இன்னும் ஓரிரு மாதங்களில் தீர்ப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே Ponmudi யை விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் விடுதலை செய்த உத்தரவையே சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்து தண்டனை வழங்கியுள்ள நிலையில் இரண்டாவது வழக்கில் அவருக்கு சாதகமான தீர்ப்பு வருமா என்பது சந்தேகம்தான். தற்போது தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாலும் கூட குற்றவாளி என்பதற்கு எந்த தடையும் இல்லாததால் Ponmudi யின் அமைச்சர் பதவியும் MLA பதவியும் பறிக்கப்பட்டுள்ளது. ஆக விரைவிலேயே Ponmudi சிறைக்கு செல்வது உறுதி. நன்றி.